மக்கள் வணக்கம். இன்று நம் நாட்டின் பதினஞ்சாவது துணை குடியரசுத் தலைவராக தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆண்டுக்கு பிறகு ஒரு தமிழருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆண்டு வரை வெங்கட்ராமன் அவர்கள் அந்த பதவியில் இருந்தால் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் தமிழர்களுக்கு இந்த வாய்ப்பை கிடைத்திருக்கிறது. ஆனால் அவர் ஆர்எஸ்எஸ்காரர் என்று ஒரு சப்பையான காரணத்தை சொல்லி திமுக ஆதரிக்கவில்லை. இது சிபிஆர் அவர்களுக்கு செய்த துரோகம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் திமுக செய்த மிகப்பெரிய துரோகம். ஒருவேளை சிபிஆர் அவர்களை கூட்டணியும் கடந்து கட்சியை கடந்து திமுக அவர்கள் ஒரு தமிழர் என்கிற முறையில் ஆதரித்திருக்க வேண்டும். அதை திமுக செய்யவில்லை. இதுதான் திமுகவின் இரட்டை வேடம். ஓட்டுக்காக மட்டும் தமிழர்கள் என்று என்பார்கள், ஆனால் சரியான தமிழர்களுக்கு வாய்ப்பு வரும்போது ஆதரிக்க மாட்டார்கள். ஒருவேளை முப்பத் முப்பத்தொம்போது எம்பி வச்சிருக்கும் திமுக அவர்கள் இந்திய கூட்டணியில் பலமான தங்களுடைய வாதத்தை நிரூபித்து வேறொரு தமிழரையாவது நிறுத்தியிருக்கலாம். அதையும் திமுக செய்யவில்லை. பிறகு எதுக்கு முப்பத்தொம்பது எம்பிக்கள் என்று தெரியவில்லை. பாராளுமன்றத்திலும் தமிழ்நாட்டின் மக்களுக்காக பிரச்சனைகளை எடுத்து பேசுவதும் இல்லை, பாராளுமன்றத்திலும் ஒழுங்காக செயல்படுவதில்லை, மக்களுக்கும் ஒழுங்காக செயல்படுவதில்லை, வாய்ப்பு வரும்போதும் அதை ஆதரிக்கவில்லை. பிறகு எதுக்கு முப்பத்தொம்பது எம்பிகள் என்று தெரியவில்லை. ஓட்டு போட்ட தமிழக மக்களும் தான் கண்டிப்பாக பாவம். ஆனால் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த சிபிஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களை உயர் பதவியில் அமர்த்தியிருக்கிறார். கண்டிப்பாக இதன் மூலம் திமுக மோடி மீது பரப்பி வந்த தமிழருக்கு எதிரானவர் என்ற பொய்யான பிம்பத்தை மோடி அவர்கள் துடைத்தெறிந்திருக்கிறார் என்பது மட்டும் நிச்சயம். ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரத்துக்கு பிறகு திரு ராதாகிருஷ்ணன், திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கு பிறகு மூன்றாவது நபராக சிபிஆர் அவர்கள் இந்த உயரிய பதவியில் வந்திருப்பது ஒரு தமிழர் என்பது நமக்கு கூடுதல் பெருமைதான். சிபிஆர் அவர்கள் துணை ஜனாதிபதியாக மட்டுமல்ல, ராஜ்யசபா அவையின் தலைவராக தன்னுடைய பணியை ஒரு தேசியவாதியாக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பது நாம் வாழ்த்துகிறோம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னென்பதை பதிவிடுங்க. சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.